जानकीकान्तस्मरणं ஜெய ஜெய ராம ராம. ஆதிபராசக்தி மாதா கி ஜெய். நேற்றுக்கு சப்தஸ்லோகியில் முதல் ஸ்லோகம் பார்த்தோம். இன்றைக்கி ரெண்டாவது ஸ்லோகம். தாயாரான அம்பாளை நினச்சாலே நமக்கு என்னெல்லாம் கிடைக்காதோ அத்தனையும் கிடைக்கும். பக்தி பூர்வமாக நினைக்கணும், ஸ்ரத்தையாக நினைக்கணும், மனப்பூர்வமாக நினைக்கணும். அதுவும் இல்லை, சுவாமியெல்லாம் பார்க்கும்போது பாதாதி கேச பர்யந்தம் பார்க்கணும். எடுத்த உடனே தலையை பார்க்கக்கூடாது, உடம்பை பார்க்கக்கூடாது. முதல்ல பாதகமலங்களை சரணாகதம் அடையணும். சரணாகதி அடைஞ்சதுனால தானே இன்றைக்கி விபீஷணனுக்கு பெருமை. ஏற்கனவே சொன்னான் ராவணன்ட்ட போய், வந்தது சாதாரண மனிதன் நினைக்காத, வைகுண்டத்தையே காலின் பண்ணின்னு வந்துட்டுருக்கு அந்த தெய்வம் அப்படின்னு எவ்வளோ சொல்லி பார்த்தான், கேட்கலை. அதனால்தான் விபீஷணன் சரணாகதி அடைஞ்சான், அவன் ராஜ்யத்தை அடைஞ்சான் பின்னாடி. அதனால் நம்மெல்லாம் எப்படி சரணாகதி அம்பாள்கிட்ட அடையிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அம்பாள் பலனை கொடுக்க காத்துன்னு இருக்கா. அப்பேற்பட்ட தெய்வம் துர்கை. நமக்கு மனசில் எப்பேற்பட்ட பீதியாக இருந்தாலும் அது நம்ம விட்டு போயிடும், பயங்கள்லாம் போயிடும், சமஸ்தமான பயம் போகும். அதோடு இல்லை, மனப்பூர்வமாக நினைக்கணும்னு சொன்னேனே, திருப்பி திருப்பி சொல்கிறோம். ஸ்ரத்தையாக நினைக்கணும். நேற்றுக்கு தான் சொன்னோம், முதல் ஸ்லோகத்தை சொல்லி பழக்கம் படுத்திட்டா ஏகாகிர சித்தம் கிடைக்கும். நம்மளுடைய மனசு அங்கங்கே அலபாயாது. அதனால் அந்த மனசு ஒரே ஏகாகிர சித்தத்தோடு பண்ணினா புத்தி கூர்மை அடையும். புத்தி கூர்மை அடைஞ்சால் மட்டும் போருமா? அதனால் பல நன்மைகள் நமக்கு வரும். அதோடு இல்லை, தரித்திரங்கள்லாம் போகும், துக்கங்கள்லாம் போகும், பயங்கள்லாம் போகும். அனைத்தையும் போக்கக்கூடியவள் துர்கா பரமேஸ்வரி. அதனால்தான் சண்டியில் 700 ஸ்லோகத்தை சாரமாக உருக்கி சுருக்கி அவ்வளோ அழகாக சொல்லியிருக்கா. நமக்கு அம்பாள்கிட்ட போயிட்டோம்னா 10 அடி போயிட்டா போகிறோமோ, அவள் 100 அடி நம்மள்கிட்ட வராளாம். அதனால்தான் பகவானை நோக்கி போகணும் அப்படிங்கிறதாக கோயில் வச்சுருக்கு, குளங்கள்லாம் வச்சுருக்கு, தீர்த்தங்கள்லாம் வச்சுருக்கு. எல்லாம் நம்ம நடந்து போகணும். காலாலேயே நடந்து போய் அம்பாளை தரிசனம் பண்ணோம். அப்பேற்பட்ட அம்பாள் துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதிம் அசேஷஜந்தோஹ ஸ்வஸ்தைஹ ஸ்மிருதமதிம் அதீவ சுபம் ததாசி தாரித்ரிய துக்க பயஹாரிணி காத்வதன்யா சர்வ உபஹாரகரணாய சதா ஆர்திரசித்தா. இந்த ஸ்லோகத்தெல்லாம் கடைசியில் மொத்தமாக போடுறோம்.
எழுத்து வடிவமாக போடுறோம், அதை பார்த்துக்கலாம். அதனால் அம்பாளுடைய நேற்று ஏகாகிருஷ்ணத்தை பார்த்தோம், இன்றைக்கி தாரித்ரியங்கள்லாம் பார்க்கக்கூடிய ஒரு ஸ்லோகத்தை பார்க்குறோம். இதை டெய்லி கேட்டு அன்னன்னைக்கு மனப்பாடம் பண்ணி அன்னன்னைக்கு சொல்லி எல்லா விதமான ஸ்ரேயஸையும் அடையணும்னு பிரார்த்திக்கிறேன். ராம் ராம், ராதே கிருஷ்ணா.